மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் சினிமாலேருந்து அரசியலுக்கு வரப்போ ஒரு மோகத்தோட தான் வருவாங்க.
திமுக அறிவாலயத்தினுடைய வாசலில் நின்றுட்டு இருக்காங்க. இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் எப்படிப்பட்ட ஒரு பலம் வாய்ந்த கட்சிகளாக இருந்தது. இன்றைக்கி ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு போய் அவங்களுடைய காலை பிடிக்க வேண்டிய சூழல்களை திராவிட கழகங்கள் ஏற்படுத்தியிருக்கு இல்லையா? ஆனால் இன்றைக்கி அவங்களுக்கு வால் பிடிச்சிக்கிட்டு போகிறீங்களா, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உழைக்கும் தோழர்களுடைய வர்க்கத்துக்காக ஒரு கட்சி இருக்குன்னா கம்யூனிஸ்ட்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டும் தானே இருக்குது.
ஆனந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கட்சியில் உழைத்தவர்களுக்கு கராராக சொல்லியிருக்காரு தளபதி அவர்கள்.
திமுக அண்ணா திமுக இன்னைக்கு யாரெல்லாம் காசு வச்சுருக்கானோ அவன்லாம் பதவிக்கு வரலாம். இந்த கட்சியில் உள்ளவன் நாளைக்கு அந்த கட்சிக்கு போனவனா போகலாம். குஷ்பு எங்கெல்லாம் போனாங்க பார்த்தீங்கல்ல?
தாவேக்காவோட கேம்பெயின் எப்படி எதிர்பார்க்கலாம்?
எதிர்கட்சிகள் எங்களுக்கு அது அதிகமாக தாவேக்காக்காக கேம்பெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போது ரீசெண்டாக திருவேற்காடு சம்பவம், சூசைட், அது எப்படி பார்க்குறீங்க?
பேருமே நாற்பது ஆண்டு காலமாக அவங்க அங்கே குடியிருக்காங்க. குடியிருக்கிறவங்களுக்கு சாலை போட்டு கொடுத்துருக்கீங்க, மின்சார வசதி பண்ணி கொடுத்துருக்கீங்க, வரி வாங்கியிருக்கீங்க, குடிநீர் வசதி பண்ணி கொடுத்துருக்கீங்க, கழிவறை வசதிகள் பண்ணி கொடுத்துருக்கீங்க, எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்துருக்கீங்க, ஓட்டுரிமை கொடுத்துருக்கீங்க. நாற்பது ஆண்டுகளாக அவன் வாக்கும் செலுத்திக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி திடுதிப்புன்னு எங்கேருந்து வந்து ஆக்கிரமிப்புன்னு கொண்டு வரீங்க? குடிபோதையில் செத்தவனுக்கு ஒரு பார்வை, வயிற்று பொழப்புக்காக வேலை செஞ்சு செத்தவனுக்கு ஒரு, அப்போ அவனுடைய குடும்பம் இன்னைக்கு எப்படி கதறி அழுதுகிட்டு இருக்கும். அவனுடைய வீட்டை இடிக்கிறதுல இவ்வளோ மும்பரம் காட்டுறீங்களே, உங்களுடைய வீடுகள் இடிபட்டிருக்குதா?
தமிழ்நாடு டைம்ஸ் நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல்ல மெரினா ஜல்லிக்கட்டு போராட்டக்குழு ஒருங்கிணைப்பாளரும் சமூக செயல்பாட்டாளர்கள் கூட்டு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் திரு ஜலீல் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் ஜலீல் அண்ணா.
வாழ்த்துக்கள்.
இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் சினிமாலேருந்து அரசியலுக்கு வரப்போ ஒரு மோகத்தோட தான் வருவாங்க.
ம்
ஸோ யா எந்த கட்சியுமே நாங்கள் சொல்லலை எங்களோட கூட்டணி வைக்க போகிறோன்ட்டு.
ம் ம் இப்படியெல்லாம் அண்ணன் பேசுறதுனால தான் இன்னும் திமுக அறிவாலயத்தினுடைய வாசலில் நின்றுட்டு இருக்காங்க. இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் எப்படிப்பட்ட ஒரு பலம் வாய்ந்த கட்சிகளாக இருந்தது. இன்னைக்கு ஒரு சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கு போய் அவங்களுடைய காலை பிடிக்க வேண்டிய சூழல்களை திராவிட கழகங்கள் ஏற்படுத்தியிருக்கு இல்லையா? எந்த கட்சியை திமுகவை அண்ணா திமுகவை தாண்டி எந்த கட்சி கட்சி ஆரம்பித்த மாதிரி உருப்படியாக இருக்கு சொல்லுங்க? எல்லா கட்சியும் ரெண்டா மூணா நாலா அஞ்சா ஆறா ஒன்றும் இல்லாம போனதனுடைய வரலாறுகள் தமிழ்நாட்டில் அதிகம் இல்லையா?
மூணா
அப்படிதான் எல்லா கட்சிகளையும் உடைப்பாங்க. அதுக்கு அதுல சிக்கி பலியாடா போயும் இன்னும் அண்ணன் வந்து திருந்தலை, அவர் மேல எனக்கு நிறைய மரியாதைகள் இருக்கு, அவர் அப்படிதான் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அவர் வந்து இப்போ அதை நினைச்சு நான் பரிதாபம் தான் படுறேனே தவிர்த்து அவருடைய இது வந்து இப்போ ஒரு நாகரிகமான அரசியல் மூவுக்கான முன்னெடுப்பு இல்லை. உண்மையிலேயே ஒருத்தர் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலையும் சாம்சங் தொழிலாளர்கள் போராடினாங்கல்ல, எங்கே போனீங்கல்ல, பார்த்தீங்கல்ல, உங்களுக்கு தெரியும்ல, எல்லாமே நடந்தது இல்லை. திமுக ஆட்சியில் இன்னைக்கு ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு உங்களால் முடியுதா?
ம்.
உங்களுடைய கொள்கை என்ன? தொழிலாளர் நலம் சார்ந்து நிற்கக்கூடியதானே. இன்னைக்கு எங்கே போச்சு? ஆனால் இன்னைக்கு அவங்களுக்கு வால் பிடிச்சிக்கிட்டு போறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? உழைக்கும் தோழர்களுடைய வர்க்கத்துக்காக ஒரு கட்சி இருக்குன்னா கம்யூனிஸ்ட்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டும் தானே இருக்குது. இன்னைக்கு நீங்கள்லாம் இப்படி பேசலாமா? மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கு இல்லையா? திராவிட கட்சிகள் உங்களை எந்த அளவில் வச்சுருக்காங்க? இப்பவும் சொல்கிறேன், அண்ணன் பாலகிருஷ்ணன் போன்றவர்கள் எல்லாருமே நினைவில் கொள்ளணும். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்குன்னு தமிழகத்தில் சொன்ன வரலாற்றில் முதல் நாயகன் தளபதி தாவேக்காவினுடைய தலைவர் அவர் மட்டும்தான். இதை சொல்கிறதுக்கு இங்கே எவனுக்குமே திராணியே கிடையாது. அதனுடைய அதிர்வலை இன்னைக்கு தமிழகம் முழுக்க வீசிக்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த இந்திய அரசியலும் அவருடைய வருகை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நிச்சயமா மிகப்பெரிய ஒரு மாற்றமும் எழுச்சியும் நிச்சயமா இங்க தமிழ்நாட்டில் இருக்குன்றத பார்த்துட்டாங்க. ஒட்டுமொத்த இளைய சமுதாயமும் இங்க இந்த பக்கம் தான் நின்றுகிட்டு இருக்கு. சும்மா காசை வாங்கிக்கிட்டு பேட்டி கொடுக்குறவனும், காசுக்காக கூலிக்கு மாரடிக்கிறவனும் காசை வாங்கிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. மக்களுக்கு எது உண்மை எது பொய்ன்றது எல்லாம் தெரியும். இதை பெருசாக கொண்டு போக வேண்டியது இல்லை.
ஏன்னா அவர்களே
இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நிச்சயமாக தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றமாக வரும். எல்லாரும் வீட்டுக்கு போகக்கூடிய, நாங்கள் இரநூறுக்கு ஏன் சொல்கிறீங்க இரநூத்தி முப்பத்தி நாலுன்னு சொல்ல உங்களால் திராணி இருக்கா? நாங்கள் சொல்கிற இரநூத்தி முப்பத்தி நாலும் தனிச்சு தான் போட்டின்னு சொல்கிறோம். சீமான் சொல்கிறாப்புல இல்லை இரநூத்தி முப்பத்தி நாலு நான் தனியாக தான் நிற்பேன். நீங்கள் சொல்லுங்க, ஆண்டுகிட்டு இருந்த கட்சி தானே, எழுபத்தைந்து ஆண்டுகள் வரலாறுகள் இருக்குல்ல உங்களுக்கு, கிட்டத்தட்ட ஆறு முறை முதலமைச்சராக இருந்த வரலாறுகள் இருக்குல்ல, ஏன் பயப்படுறீங்க? அதிமுகன்ற ஒரு கட்சி இன்னைக்கு இல்லைன்னு சொல்றீங்கல்ல, நாங்க தான் போட்டி, இருநூத்தி முப்பத்தி நாலு நாங்க தான் நிற்பேன் உங்களால ஏன் சொல்ல முடியல? அண்ணன் திருமாவளவன் போன்றவர்களுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்றவர்களுக்கும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர் கட்சிகளுக்கும் உங்களுக்கு ஏன் ஆட்சியில பங்கு கொடுக்க முடியல? உங்களுக்கு தோல்வி பயம் இன்னைக்கு அதிகமாயிடுச்சு. இரநூறுன்னு சொல்லுங்க, நானூறுன்னு கூட சொல்லுங்க, பயம் அதிகமாயிடுச்சுன்றதை தமிழக மக்கள் உணர்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
நான் தவெக ஆலோசனை கூட்டத்தில் ஆனந்த் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கட்சியில் உழைத்தவர்களுக்கு கராராக சொல்லியிருக்காரு தளபதி அவர்கள். இது எப்படி ஆக்சுவலாக என்ன நடந்துட்டு இருக்கு, எப்படி இது பார்க்கலாம்
அதாவது மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அவர்கள் அடிமட்டத்திலிருந்து உழைத்தவனுக்கு உரிய பொறுப்பும் அங்கீகாரமும் கொடுக்கணுன்றதுல தெளிவாக இருக்குது கட்சி இயக்கத்திலிருந்து.
இயக்கத்துலேருந்தே?
அதில் இன்னைக்கு பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவித்ததனுடைய அறிவிப்பு வந்து, யாரெல்லாம் அடிமட்டத்திலிருந்து உழைச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, மக்கள் இயக்கமாக இருக்கும் போதிலிருந்து யாரெல்லாம் இருந்தீங்களோ அவர்களுக்கு எல்லாருக்கும் உரிய மரியாதையும் பொறுப்பும் வழங்கப்படும் சொல்லியிருக்கிறாரு. இதுதானே ஜனநாயகம், இதுதானே எதிர்பார்க்குறோம், இதுதானே வேணும்.
ம்.
திமுக அண்ணா திமுக இன்னைக்கு யாரெல்லாம் காசு வச்சுருக்கானோ அவன்லாம் பதவிக்கு வரலாம். இந்த கட்சியில் உள்ளவன் நாளைக்கு அந்த கட்சிக்கு போனவனா போகலாம். குஷ்பு எங்கெல்லாம் போனாங்க பார்த்தீங்கல்ல, போன உடனெல்லாம் முதலிடம். இப்போ இன்றைக்கி அங்கே போய் உங்களை என்ன பன்னீர் தூவி வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்காங்களா? கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி யாருக்கும் பணத்துக்காகலாம் இல்லாமல் உண்மையாக தலைவரை நேசித்தவனுக்கும் கட்சிக்காகவும் இயக்கத்துக்காகவும் யாரெல்லாம் உழைத்தார்களோ அவர்களுக்கு உரிய பொறுப்பு தரப்படும்ன்றது மிகப்பெரிய ஜனநாயகம் தானே, வரவேற்கக்கூடிய விஷயம் தானே. நிச்சயமாக அதே போல் இருக்கும்.
இப்போ next one and half years தேர்தலுக்கு இருக்குன்னா இப்போ தாவேக்காவோட கேம்பெயின் எப்படி எதிர்பார்க்கலாம்?
தாவேக்காவனுடைய கேம்பெயின் வந்து தவெக பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இன்னைக்கு எதிர்கட்சிகள் எங்களுக்கு அது அதிகமாக தாவேக்காக்காக கேம்பெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. புரியுதுங்களா? மக்கள் மத்தியில் போய் சேர ஆரம்பிச்சிருச்சு. இவர் ஒரு கரு கருத்தை வந்து எதிர்மறையாக சொல்கிறாரு அப்படின்னா மக்கள் இன்னைக்கு புரிஞ்சிக்கக்கூடியவனாக இருக்கிறாங்க இல்லையா?
ம்
தாவேக்காவனுடைய இருக்கக்கூடிய கட்சி அடிமட்ட தொண்டர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய எதிர்கட்சி இன்னைக்கு எல்லாம் வந்து வேற்று கிரகத்திலிருந்து வரல, எல்லாமே இங்கே இருந்தவங்க தான். கடந்த தேர்தலில் வேற ஒரு கட்சியில் இருந்திருப்பாங்க. இன்னைக்கு தன்னுடைய தலைவர் கட்சியை ஆரம்பிச்சதுனால இங்கே வந்திருக்கிறாங்க. அவனுக்கு என்னென்ன மூவ் எல்லாமே தெரியும்ல, எங்கே போஸ்டர் ஒட்டணும், எங்கே பூத்து கமிட்டிக்கு ஆள் போடணும், யாரை போய் எப்படி சந்திக்கணும், ஒரு ஆளுக்கு எத்தனை பேர், ஒரு தெருவில் எத்தனை ஆளை போடணுன்றது எல்லாமே இருக்குது. இவர்களை விட கூட்டமும் அதிகமாக இருக்குது. அவங்க நாலு பேரை போட்டால் இங்கே ஆறு பேர் போடுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அதனால் இன்னைக்கு தேர்தலினுடைய நகர்வுகள் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னா வெற்றிகரமாக இருக்கும். அதனால தானே ஆளுங்கட்சிக்கு பயம்.
ம்
அதிமுக வந்து இப்படி வரணும் அப்படி வரணுன்றதை சொல்லக்கூடியது, தம்பி வந்தால் நான் ஜெயிச்சிருவேன்றது, தம்பி வந்தால் ஜெயிச்சிருவேன்றதை அண்ணன் ஒத்துக்கிறாருல்ல, அப்போ அங்கே வாய்ப்பு இருக்குல்ல. இன்னொரு தரப்புகள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தது, மாநாடே போட முடியாது, இவங்களுக்கு மாநாட்டுக்கு தேதியே தரமாட்டாங்க, ஆளுங்களை வரவிட மாட்டாங்க, எல்லாத்தையும் அடித்து நொறுக்கி தகுடு பொடியாக்கி ஒட்டு மொத்த தமிழகத்தினுடைய வரலாற்றில் தேசிய நெடுஞ்சாலையை மூடி இருக்காங்கன்றது செய்தியாச்சு இல்லை. இதுக்கு மேலே மிகப்பெரிய மாற்றமும் வெற்றியும் எங்கேருந்து வரணும்? மக்கள் கொடுத்துட்டான். இதில் எவ்வளவோ நீங்கள் அரசியல் பண்ணணும்னு நினச்சிங்க, தண்ணி வரல, அது வரல, இது வரல, எல்லாத்தையும் கடந்து போயிட்டான் மக்கள். அதுக்குள்ளே இருந்தவன் தானே சொல்லணும் இல்லையா? எத்தனை எத்தனை பத்திரிகையாளர்கள் வந்தாங்க, எத்தனை நெறியாளர்கள் வந்தாங்க, எத்தனை கேமராக்கள் இருந்தது, ஆயிரக்கணக்கான கேமராக்கள் படம் எடுத்துக்கிட்டு இருந்தது. ட்ரோனே கிட்டத்தட்ட எத்தனையோ ட்ரோன்கள் பறந்தது இல்லையா?
உண்மைதான்.
எல்லாம் அதையே பார்க்க ஆரம்பித்தாங்க, இப்படிப்பட்ட இடத்துல இவ்வளோ ட்ரோன்கள் பறக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து இங்கே ஒளிச்சு மறைச்சி கொண்டு போகிறதுக்கு எதுவும் இல்லை, எல்லாமே வெளிப்படைத்தன்மையாக இருக்குது. இன்றைக்கி ஒவ்வொரு ஏரியாக்கள்லேயும் ஒவ்வொரு நகருக்குள்ளேயும் ஒவ்வொரு தெருக்குள்ளேயுமே ஆட்கள் இருக்காங்க. அதனால கொண்டு போகிறது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. எளிமையாக எல்லாருமே அணுகக்கூடிய விதத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி அவர் ஒரு செய்தி சொன்னார்னா அடுத்த முப்பது நிமிஷத்தில் ஒட்டுமொத்த தமிழகம் முழுக்க செய்தி போய் சேர்ந்துருது. எங்களுக்கு முன்னாடியே ரொம்ப ஸ்பீடாக எதிர்கட்சிகள் கொண்டு போய் சேர்த்துறாங்க. இதுதானே தாவேக்காவனுடைய வெற்றி.
இப்போது ரீசெண்டாக திருவேற்காடு சம்பவம், சூசைட், அது எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வாழ்க்கையினுடைய அடிமட்டத்தில் இருக்கிறவனுடைய வாழ்வாதாரம் இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால், சமீபத்தில் ஒரு படத்தில் நீங்கள் கேட்டிருப்பீங்க, இங்கே அதிகாரம் என்பது வாழ்வாதாரத்துக்காக இல்லை, சாகிறதுக்கு கூட ஒரு அதிகாரம் தேவைப்படுது.
அப்படின்னு சொல்லிட்டு. அதை தான் அண்ணல் அம்பேத்கரும் சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த ஜனநாயக உரிமை இங்கே குழி தோண்டி புதைக்கப்பட்டிருக்கு. ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளை க கடந்து ஒரு இடத்துல ஒருத்தன் குடியிருக்கான் அப்படின்னு சொன்னால் இந்த தமி இந்த இந்த அரசாங்கம் ஆண்டுகிட்டு இருந்தவர்கள் ரெண்டு பேரையுமே தான் இங்கே வந்து விமர்சிக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோம். தமிழகத்தை ஆள ஆண்டுகிட்டு இருந்தவர்கள் ரெண்டு பேருமே நாற்பது ஆண்டு காலமாக அவங்க அங்கே குடியிருக்காங்க. குடியிருக்கிறவங்களுக்கு சாலை போட்டு கொடுத்துருக்கீங்க, மின்சார வசதி பண்ணி கொடுத்துருக்கீங்க, வரி வாங்கியிருக்கீங்க, குடிநீர் வசதி பண்ணி கொடுத்துருக்கீங்க, கழிவறை வசதிகள் பண்ணி கொடுத்துருக்கீங்க, எல்லா வசதிகளும் பண்ணி கொடுத்துருக்கீங்க, ஓட்டுரிமை கொடுத்துருக்கீங்க. நாற்பது ஆண்டுகளாக அவன் வாக்கும் செலுத்திக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி திடுதிப்புன்னு எங்கேருந்து வந்து ஆக்கிரமிப்புன்னு கொண்டு வரீங்க? கேலி கூத்தா இல்லையா? அதில் சங்கர்ன்ற நாற்பத்தி ரெண்டு வயது இளைஞர் ஒருத்தர் அதிகாரிகள் முன்னிலையிலே வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அந்த அதனுடைய உடலை மூணு நாளாக வாங்க மறுத்து நேற்று இரவு வரைக்கும் போராட்டம் நடந்து அதுக்கப்புறம் தான் உடலை அடக்கம் பண்ணியிருக்காங்க. இது எவ்வளோ கேவலமான வேலை. சமூக நீதிக்கானவர் எங்கே போயிட்டார்? மக்களுக்கானவர் எங்கே போயிட்டார்? எல்லாத்துக்கும் ஓடி ஓடி போனீங்களே, போக வேண்டியதானே. காரி துப்பிடுவான் அன்னைக்கு. ஆயிரத்தி முந்நூறு குடும்பங்களுக்கு மேலே இருக்குது. இப்பவும் சொல்கிறேன், தாவேக்காவனுடைய வளர்ச்சி எதிரிகள் தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயலும் இங்கே சிம்மாசனமாக வளர்ந்து நின்றுக்கிட்டு இருக்கு. இவர்களுடைய கீழ்த்தரமான செயல்கள் அத்தனையுமே, குடிபோதையில் செத்தவனுக்கு ஒரு பார்வை, வயிற்று பொழப்புக்காக வேலை செஞ்சு செத்தவனுக்கு ஒரு பார்வை, இதை நியாயப்படுத்த முடியுமா? அதே போல தான் கடந்த ஆட்சி காலத்தில் எங்கெல்லாம் வீடுகள் எடுக்கப்பட்டதோ மாற்று இடம் கொடுக்கப்பட்டதோ அங்கே போய் நின்றுட்டு அவங்க பக்கத்தில் நின்று போராட்டம் பண்ணீங்கல்ல, இன்னைக்கு எங்கே போயிட்டீங்க? அன்பில் மகேஷ் வருவார் எங்கே போயிட்டாரு? சேகர் பாபு அண்ணா வருவார் எங்கே போயிட்டாரு? உதயநிதி அண்ணா வந்திருக்கிறாரு இளைஞர்களுக்கானவர் எங்கே போயிட்டாரு? முதல்வர் எங்கே போயிட்டாரு? ஏழைகளுக்கானவர், விடியலுக்கானவர். அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் இன்னும் விடியலையே, விடியலை நோக்கி தானே உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க, தொடர் போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? நீங்கள் நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு எதிரானது தான். அதில் இங்கே ஒன்றும் மாற்றம் கிடையாது. அது வந்து ரொம்ப வருத்தத்தக்கமான ஒரு செயல். அவர்களுக்கு அவர்களுக்கு உரிய அவகாசம். இன்னைக்கு இன்னைக்கு ஆயிரத்தி முந்நூறு குடும்பத்தை எடுக்கணுன்றீங்க. ஆயிரத்தி முந்நூறு குடும்பத்துலேயும் ஒரு ஒரு மாணவனாவது இருப்பானா இல்லையா? ஒரு மாணவி இருக்குமா இருக்குமா இருக்காதா? அப்போ அவங்களோட கல்வியெல்லாம் என்ன ஆகிறது? அவங்களுடைய படிப்புகள் என்ன ஆகுறது? பள்ளிக்கூட வாழ்க்கை என்ன ஆகிறது? இப்போ இங்கேருந்து எடுத்துட்டாங்கன்னா இவங்க எங்கே போவாங்க? இவங்களுக்கான மாற்று என்ன பண்ணியிருக்கீங்க சொல்லு மக்களுக்கு. அதிகார வர்க்கத்தையும் புல்டோசரையும் வச்சு தானே நீ மிரட்டிக்கிட்டு இருக்க. யோகி ஆதித்யநாத் வந்து புல்டோசரை வச்சு தான் இன்னைக்கு விளம்பரம் பண்ணான். உச்ச நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்கு. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அதே புல்டோசரை வச்சு சாமானிய மக்களையும் ஏழை எளிய மக்களையும் மிரட்டிக்கிட்டு இருக்க இல்லையா? அதுக்கு தான் ரெண்டு குழந்தைங்களோட சின்ன சின்ன பிள்ளைங்களோட இருந்த சகோதரர் சங்கர் அவர்கள் தூக்கு போட்டு இறந்துட்டார். இது அரச படுகொலைன்னு தான் சொல்லணும். வேற என்ன இருக்கு இதுக்கு வார்த்தைக்கு? ஆயிரத்தி முந்நூறு குடும்பங்களுக்கும் நியாயம் கிடைக்கணும், தன்னுடைய உயிரை தியாகம் செஞ்சிருக்கு இல்லையா? நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஓடி போயிருக்கணுமா இல்லையா? மக்கள் நீங்கள் போகாதனால உங்களை ஓட வைக்க போகிறாங்கன்னு சொல்கிறதுக்கான ஒரு இதுதான் இது. அப்போ அவனுடைய குடும்பம் இன்னைக்கு எப்படி கதறி அழுதுகிட்டு இருக்கும். அவனுடைய வீட்டை இடிக்கிறதுல இவ்வளோ மும்பரம் காட்டுறீங்களே, உங்களுடைய வீடுகள் இடிபட்டிருக்குதா?
ஒரு நேரத்தில் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் சொன்னார், ஓடு போனால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவருடைய மண்டபத்தை இடிச்சிங்க, அவருடைய சொத்தை இடிச்சிங்க, உங்களை யாரெல்லாம் எதிர்க்கிறானோ அதான் மக்கள் இன்னைக்கு எதிர்க்கிறான்னு தெரிஞ்சிடுச்சு. ஹிட்லர்னுடைய ஆட்சியை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஹிட்லரை கடைசியில் காமெடியாக பார்த்துட்டு தான் போனானுங்க. அதே மாதிரி உங்களையும் காமெடியாக பார்க்கக்கூடிய காலங்கள் வெகு தூரத்தில் இல்லை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு காமராஜர் அவர்கள் வந்துட்டு பெருந்தலைவர், கூட்டணியே இல்லாமல் ஜெயிச்சாரு. அந்த ஒரு வரலாறு திரும்பவும் நிகழுமா தமிழ்நாட்டில்?
நிச்சயமாக இன்னைக்கு வந்து படிக்காதவர், ஒரு பண்பாளர், மிகப்பெரிய ஒரு மாற்றம் வேணும்னு நினச்சவர், பள்ளி அதாவது படிப்புக்கு கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர், தான் படிக்கலைனாலும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர், கரைப்படியாத கரத்துக்கு சொந்தக்காரராக இருந்தவர். அப்படிப்பட்டவர் அன்னைக்கு சூழல்களில் மக்களினுடைய பேராதரவு அவருக்கு இருந்துச்சு இல்லையா? அவரை வந்து ஒரு சமூகத்தினுடைய அடையாளமாக எப்பவுமே பார்த்ததில்லை, ஒரு தலைவராக தான் பார்க்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் க காமராஜரனுடைய ஆட்சி எப்படி தனிப்பெரும்பான்மையோடு தமிழ்நாட்டில் நடந்ததோ அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிச்சயமாக தமிழகத்தில் நடக்கும். அதுக்கு மிகப்பெரிய ஒரு சான்று தான் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு சாட்சி. அந்த சாட்சியில் இங்கே இந்த ஆண்டுகிட்டு இருந்தவர்கள், ஆளை துடிச்சுக்கிட்டு இருந்தவங்க, நம்மளும் வந்துருவோம், நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிடாதா, நமக்கு ஒரு கவுன்சிலராவது ஆயிட மாட்டோமான்னு நினச்சிக்கிட்டு இருந்த மணப்பால் குடித்தவங்க, பகல் கனவு கண்டவங்க, காணல் நீரை நிஜம்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு சாவு மணி காத்துக்கிட்டு இருக்கு. இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக மக்களினுடைய ஏகோபித்த ஆதரவோட மிக ஒரு தெளிவான ஒரு அரசியலை தவெக முன்னெடுக்கும்.
நேர்காணலில் கலந்துக்கிட்டது ரொம்ப நன்றிண்ணா.